வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு மாடலுங்க நாற்பத்தி எட்டு ஹெச்பி வரும் ரெண்டாவது ஓனர் வண்டிங்க கிர்லோஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டி நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ஃபுல் டயர் இருக்குது பேக் பாத்தீங்கன்னா முப்பது பெர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது சேர் ஓடின வண்டி தான் டிஎன் இருபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குதுங்க வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை அருகில் காரியாப்பட்டி அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க ரொம்ப லாங்கில் இருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம் மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும் உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்